முதியோரை பராமரித்தலும் ஏற்றுக்கொள்ளுதலும். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். லூக்கா இரண்டு இருபத்தி ஐந்து. எண்பது வயதை கடந்துவிட்ட ஒரு தோட்டக்காரரிடத்தில் அவரின் வயதை கேட்டபோது அயமான் ஆக்டோகெர்னியம் என்று பதில் அளித்தார். அதாவது அவர் சொல்ல நினைத்தது எண்பது வயதுகள் என்று பொருள்படும் ஆக்டோகெரியன் என்ற வார்த்தை. ஆனால் அவர் ஜுர்ரியன் என்பதற்கு பதிலாக கெர்னியம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அவர் சொன்ன வார்த்தை தவறாக இருந்தாலும் அந்த வார்த்தையும் பொருள் நிறைந்தது. கெர்னியம் என்பது ஒரு வகை மலர். இறைவன் ஒரு மனிதனை தாங்கி நடத்தும் போது அவர் மலரைப் போல மென்மையாயிருந்தாலும் மனம் வீசக்கூடியவராக இருப்பார். சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டு பதினைந்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களை குறித்து சொல்லும்போது அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். முதுமை பருவம் வாழ்வில் தவிர்க்க முடியாத பருவம். அழகிழந்து பலனிழந்து ஆரோக்கியம் இழந்து போகின்ற ஒரு காலம். இந்த காலத்தில் இருக்கும் முதியவர்களை ஏற்றுக்கொண்டு பராமரிக்கின்ற குணமுடையவர்களாக வாழ வேண்டும் என திருமறை நமக்கு அறிவுறுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் முதியோரை ஆசீர்வாதமாகவும் மென்மையாகவும் முதிர் வயதிலும் கடவுளுடைய நடத்துதல் பெற்றவர்களாகவும் காண்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம், மோசே, எலியா போன்றவர்கள் தங்கள் முதிர் வயதிலும் கடவுளால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டவர்கள். இஸ்ரவேலின் ஆறுதலுக்காக காத்திருந்தவர் சிமியோன். அவர் நீதியும் தேவபக்தியும் நிறைந்த மனிதர். இயேசு கிறிஸ்துவை காணும் வரையில் மரணம் அடைவதில்லை என்ற வாக்குத்தத்தத்தை பரிசுத்த ஆவியினாலே பெற்றவர். கடவுளின் ஏவுதலினாலே இயேசு பாலனை ஆலயத்தில் கொண்டு வரும்போது தேவாலயத்தில் இருந்தவர். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் வாழ்வை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னவர். முதியவர்கள் அனுபவத்தினால் ஆலோசனை தரக்கூடியவர்கள், ஞானத்தினால் நிறைந்தவர்கள். ஆகவே அவர்களின் இயலாமையை கண்டு தள்ளிவிடாமல் அன்பினால் அவர்களை ஏற்றுக்கொண்டு பராமரித்தால் அது ஆசீர்வாதமாக அமையும். ஜெபம். மூத்தோருக்கு வாழ்வில் வழிகாட்டும் இறையே, உம் திருப்பெயர் போற்றப் பெறட்டும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.